அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, என்னதான் நல்ல பொம்பளையை பார்த்து முடிச்சாலும், என்னதான் இஸ்லாத்தை பார்த்து முடிச்சாலும், சில நேரம் குடும்ப வாழ்க்கை போற நேரம் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். சில நேரம் அது அல்லாஹ்வுடைய கலா கதிர், அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அதை மாத்த இயலாது. அதுக்கும் islam அழகான அறிவுரையை சொல்லுது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, உங்களுடைய பெண்மணிகளுக்கு மனைவிமார்களுக்கு நீங்கள் நல்லதை அறிவுரை செய்யுங்கள், நல்லதையே நாடுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னல் மர்அத குலிகத் மின் திலஇன் அஅவஜ். ஏன் என்று சொன்னால் பெண்மணிகள் படைக்கப்பட்டிருப்பது வளைந்த விழாவிலிருந்து, வளைந்த விழாவிலிருந்து. ரசூலுல்லாஹ் சொல்லி போட்டு சொன்னாங்க, வ இன்ன அஅவஜ ஷைஇன் ஃபித் திலஇ அஅலாஹு. ஏன் என்று சொன்னால் விழா இருக்குத்தானே, விழாவே வளைஞ்சதுதான், அந்த விழாலையும் அதுல உயர்ந்த பகுதி இருக்குத்தானே, அது மிகவும் வளைந்தது. அதுல இருந்துதான் அல்லாஹ் யாரை படைச்சான்? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான். எனவே பெண்களுக்கிட்ட கொஞ்சம் வளைவு இருக்கும். உங்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க சில நேரத்தில், உங்களோட பேச்சை கேட்க மாட்டாங்க சில நேரத்தில், உங்களுக்கு மாறு செய்வாங்க சில நேரத்தில். நபிகளார் சொன்னார்கள், ஃபஇன் தஹப்த துகீமுஹு, நீங்க எடுத்த எடுப்புல சண்டியனாகி நீங்க ஆம்பளத்தனத்தை பொம்பளையில காட்டி நீங்க பொம்பளைய நேராக்க முயற்சி செஞ்சீங்க, உடைஞ்சு போயிடுவாள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடங்கவே மாட்டாள், அடங்கா புடாரியா போயிடுவாள். நிறைய குடும்பத்தில் இதான் நடந்திருக்குது. கல்யாணம் முடிச்சு வந்தோடனே கொஞ்சம் பார்க்கறது சரி வரல, அந்த முதுக்கு முதுக்குன்னு என்ன செய்யறது, இல்லாட்டி துமுக்கு துமுக்குன்னு முதுகுக்கு குத்துறது, உதைகிறது, இழுத்து வீசுறது எல்லாம் நடக்கும். அப்படிதானே? கன்னத்துக்கு பேசினா பலார்ண்டாட்டி, சோத்துல உப்பு இல்லையா சோத்துப்பியான் முகத்துல எல்லாம் நடக்கும். பொம்பளை உடைஞ்சி போயிடுவாள், பொம்பளை உடைஞ்சி போயிடுவாள். அதுக்கு போறோம் நீங்க என்ன செஞ்சாலும் நீ வாரியா நானும், நீ ஒரு பொழுது தூக்கு நான் ரெண்டு பொழுது தூக்குறேன்னு நிப்பாள். நடக்குதா இல்லையா சில குடும்பத்துல? சில குடும்பத்தை இஸ்லாமிய வரம்பை மீறி போகாதீங்க. நபிகளார் சொன்னார்கள், அவர்கள் தவறு செய்கிற பொழுது நீங்கள் கடுமையாக நின்று நிறுத்த போனால் உடைஞ்சி போவாள். நீங்க அவளை சில மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறாங்க, இவர் பொட்டி பாம்பு பொம்பளைய கண்டா இவர் எதை செஞ்சு படம் பார்ப்பாங்க, என்னதான் செய்யப்பா பொம்புலண்டா அப்படித்தான். அடுத்த வீட்டுக்கு போய் ஊர்பாடாய் கதைச்சு கொண்டு இருப்பா, என்னதான் செய்யப்பா பொம்புலண்டா அப்படித்தான். இதை விட நீங்க பொம்பளையா மாறுறது நல்ல. உங்களோட கையில ஏன் நல்ல அதிகாரத்தை தந்த, பொம்பளைய திருத்துற உரிமையை ஏன் உங்கள்கிட்ட தந்த? அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் என்பவர்கள் பெண்களை நிர்வகிப்பவர்கள், நிர்வகிக்கணும், நிர்வகிக்க தெரியணும். தெரியலண்டா உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நடத்த தகுதி இல்லை. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களோட பொம்பளை தவறு செய்கிற பொழுது உங்களோட சுபகு கிளம்ப மாட்டா, சுபகு கிளம்ப மாட்டா, இவர் எழும்பி தொழுதுட்டு வருவாரு. என்னப்பா பொஞ்சாதி தொழுவுற இல்லையா? எங்கட பொஞ்சாதி தெரியாதா இனி அப்படித்தான் இனி அப்படின்னு சமாளிப்பாரு. இவர் பொம்பளைய சுவர்க்கத்துக்கு கொண்டு போக பார்ப்பாரு. விளங்குதா? இதான் பிரச்சனை. நபிகளார் சொன்னார்கள், உங்களுடைய பெண்மணி தவறு விடுகிற பொழுது நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தால், அறிவுரைகள் சொல்லி புத்திமதிகள் சொல்லி திருத்த முயற்சிக்காமல், வஇன் தரக்தஹு, அவளை நீ அவள்ட பாட்டுல விட்டா, லம் யஸல் அவ்வஜ, வளைஞ்சு கொண்டே போவாள், வளைஞ்சு கொண்டே போவாள். அதுவும் என்ன செய்யும், காலப்போக்குல ஏண்ட மாப்பிள்ளையா நான் சொல்ற இடத்துல நிப்பாரு, எனக்கு நினைச்ச மாதிரி டான்ஸ் போடுவார். அப்படிதானே சில பொம்பளை தீர்வெடுத்தாச்சு. இதுவும் குடும்ப வாழ்க்கைக்கு பிரச்சனை. இதுவும் குடும்ப வாழ்க்கைக்கு பிரச்சனை. பள்ளிக்கு சுபகுக்கு போண்டா சுபகு போகப்படாதே, இவர் போறல்ல. பள்ளியில் ஒரு பயான் நிகழ்ச்சி போப்படா, இவரோட நின்றாச்சு. யாருக்காலும் ஒரு ஏழைக்கு, யாருக்காலும் ஒரு ஏழை விடுங்களேன், வாப்பாக்கு சல்லி கொடுக்கணும், உம்மாக்கு பெருநாளைக்கு இந்தா இந்த வேலையை வச்சுக்கொள்ளப்படாதே, உடனே இவர் ஓ சரி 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 சரி. இது ஆம்பளைக்கு அழகு இல்லை. விளங்குதா? நீங்க பொம்பளைய சும்மா விட்டீங்கன்னு சொன்னா பொம்பளை வளைஞ்சி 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 போவாள். இந்த குடும்ப வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்காது. அப்ப என்ன செய்யணும்? ஃபஸ்தௌசு பின்னிசாஇ கைரா, உங்களுடைய மனைவிமார்களுக்கு நல்ல விடயத்தை வசியத்து செய்யுங்கள். இஸ்தௌசுண்டா நல்லதை நாடுங்கள், வசியத்து அறிவுரை செய்யணும், புத்திமதி செய்யணும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் அல் குர்ஆன்ல ஆம்புல எப்படின்றத சொல்றான் பாருங்க. அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் என்பவர்கள் பெண்களை நிர்வகிப்பவர்கள். எதனால? பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅதின், பெண்களை விட ஆண்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது, அது அல்லாஹ் கொடுத்த சிறப்பு. இதை யாராவது கேட்க விரும்பினா நான் சில பயிற்சிகள் தருவேன். இன்னைக்கு அப்படித்தானே போறாங்க. என்ன போறாங்க? நாங்களும் ஆம்பளைய போல இருக்கணும். அல்லாஹ் சொல்றான், பொம்பளையை விட ஆம்பளைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பை பெண்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். நினைக்கப்படா இஸ்லாம் உரிமையை பறிக்குதுண்டு. நீங்க அப்படி கொழும்புக்கு போறீங்க காலையில, திங்கக்கிழமை நாளைக்கு கொழும்புக்கு பஸ் ஏறலுமா? ஏல, சரியான நிறைஞ்சிருக்கும். ஒரு ஆம்பளை என்ன செய்வார்? ஓடி போவார், ஃபுட்பால்ல காலை வச்சு பாஞ்சு என்ன செஞ்சிருவார்? கொழும்புக்கு போய் இறங்கிடுவார். ஒரு பொம்பளை கேளுமா? ஒரு பொம்பளை வாரண்டா பஸ் 5 நிமிஷம் நிப்பாட்டி ஃபுட்பால் உள்ள ஆம்பளை எல்லாம் இறக்கி பொம்பளை ஏற்றி உள்ளுக்கு தள்ளிட்டு தான் ஆம்பளை காடா போகணும். அடே விளங்குது தானே ஆம்பளை காடா நிற்கணும். உங்களுக்கு ஃபுட்பால்ல தொத்தி கொண்டு போகலா, உங்களோட உடம்பு பலவீனம். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ஆம்பளைய கொஞ்சம் சிறப்பிச்சு அதை விளங்கிக்கோங்க. அதை விளங்கினா தான் நீங்க ஆம்பளை கட்டுப்படுவீங்க. இல்லைன்னா நீங்க என்ன செஞ்சிருவீங்க? ஆம்பளையா போயிருவீங்க. விளங்குதா?